வணக்கம், உழவன் களம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நீங்கள் பண்ணையாளரா? பண்ணையில் சட்ட ரீதியான பிரச்சனையா? இது தவிர்க்க செய்ய வேண்டியவை. சரியான சான்றிதழ்கள் பெற்றிருக்க வேண்டும். அது என்ன? வாங்க பார்க்கலாம். ஆறு வகையான சான்றிதழ்கள் அவசியமானவை.
இது முதல்ல பார்க்க வேண்டியது லேண்ட் ரிலேட்டட் டாக்குமெண்ட். அதில் ஒரு மூணு வகையாக பிரிச்சிருக்கேன். Ownership document. Ownership டாக்குமெண்ட்னா ஒரு அந்த நீங்கள் பண்ணை அமைக்க போகிற இடத்துக்கான அந்த இடம் உங்களோடதா இல்லை குத்தகைக்கு நீங்கள் எடுத்திருக்கீங்களா, அதாவது லீஸ்க்கு வாங்கியிருக்கீங்களா அப்படிங்கிறத ஒரு டாக்குமெண்ட், ஒரு நீங்கள் ஒரு வந்து ஒரு ஒப்புதல் டாக்குமெண்ட் போட்டு வச்சுருப்பீங்க, ஒப்புதல் சான்றிதழ், அது கண்டிப்பாக வேணும். ரெண்டாவதாக பார்க்குறது லேண்ட் கான்வர்சேஷன் சர்டிஃபிகேட். இது வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் இந்த சட்டத்திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து நம்ம
விவசாயம் தாவரங்களை விவசாயம் பண்ணிட்டு இருந்திருப்போம். அந்த விவசாய நிலத்தை இப்போ வந்து நம்ம பண்ணை நிலமாக மாற்றுறோம், பண்ணை அமைக்க போகிறோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு சான்றிதழை நம்ம வாங்கியிருக்கணும். Land map and layout approval, இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் கொண்டு வந்தது. இது வந்து பெரிய அளவில் பண்ணை வைக்கிறாங்க அப்படின்னா இந்த அப்ரூவல் வாங்கியிருக்கணும். சின்ன சிறிய அளவில் இப்போ பண்ணை வச்சுருக்காங்க அவங்கெல்லாம் அந்த இதை வாங்கியிருக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் இல்லை. வாங்கியிருந்தால் பெஸ்ட்டு. ஆனால் லேண்ட் மேப் நில வரைபடம் எல்லா பண்ணையாளருமே கண்டிப்பாக நம்ம வச்சுருக்க வேண்டியது அவசியம்.
ரெண்டாவது பார்த்தோம்னா பிஸ்னஸ் ரெஜிஸ்ட்ரேஷன். இதில் பான் கார்டு, ஆதார் கார்டு இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். அடுத்தது உதயம். இது வந்து மாநிலம் மற்றும் மத்திய சந்தைகளோட இணைக்கக்கூடிய ஒரு சான்றிதழ். இதுவும் நம்ம எல்லாருமே வச்சுருக்கோம். எஃப்எஸ்எஸ்ஐ ரெஜிஸ்ட்ரேஷன், இது வந்து ரெண்டாயிரத்தி ஆறில் கொண்டு வந்தது. Food Safety and Standard Authority of India, இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தரநிலை ஆணையம். அதாவது உணவு வந்து தரமாக இருக்குதா அப்படிங்கிறத வந்து ஒரு ஆணையம் வந்து ஒரு சான்றிதழ் நமக்கு கொடுப்பாங்க. நம்மளோட நம்ம உற்பத்தி செய்கிற பொருளை வந்து அவங்க சோதனை செஞ்சு அதுக்கான சான்றிதழ் அவங்க கொடுப்பாங்க. அந்த சான்றிதழ் நம்ம கண்டிப்பாக வச்சுருக்கணும். ஷாப்ஸ் அண்ட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸ் லைசன்ஸ், அதாவது நீங்கள் கடையை வச்சுக்கிறீங்க அப்படின்னா அந்த கடைக்கான உரிமம் பெற்றிருக்கணும். நீங்கள் செய்கிற பொருளை நீங்களே நேரடியாக கடை வச்சு உற்ப விற்பனை செய்கிறீங்க அப்படின்னா அதற்கான உரிமம் கண்டிப்பாக நீங்கள் பெற்றிருக்கணும். அடுத்தது ஃபார்மர் ப்ரொடியூசர் ஆர்கனைசேஷன் எஃபிஓ, அதாவது விவசாய உற்பத்தியாளர் அமைப்பு. நீங்கள் இது வந்து ஒருங்கிணைந்த பண்ணைகளுக்கு இந்த சட்டின் உரிமம் வந்து பெற்றிருக்கணும். அதாவது என்ன இது என்னன்னு பார்த்தோம்னா விவசாய பொருட்களையும் சேர்ந்து உற்பத்தி பண்ணுவாங்க. ஒருங்கிணைந்த பணம் நம்ம வந்து தனியாக வந்து டைரி ஃபார்ம், கோட் ஃபார்ம் அப்படிங்கிறது தனித்தனியாக நம்ம வச்சுருப்போம். ஒருங்கிணைந்த பண்ணைங்கிறது எல்லாமே விவசாயமும் பண்ணுவாங்க, டைரி ஃபார்மும் வச்சுருப்பாங்க, கோழி பண்ணையும் வச்சுருப்பாங்க, பன்றி பண்ணையும் வச்சுருப்பாங்க, ஆட்டு பண்ணையும் வச்சுருப்பாங்க, எல்லாருமே வச்சுருப்பாங்க. அப்படி விவசாயமும் செய்வாங்க. அப்படி ஒருங்கிணைந்த பண்ணையாக வச்சுருக்கவங்க கண்டிப்பாக அந்த எஃபிஓ சான்றிதழ் கண்டிப்பாக பெற்றிருக்கணும். அடுத்து மூணாவது activity specific licence and approvals. இதில் டைரி லைசன்ஸ், டைரி லைசன்ஸ்னால் கால்நடைத்துறையிலையும் நம்ம அனுமதி பெற்றிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ரெண்டாவதுல கூட சொல்லியிருப்போம் எஃப்எஸ்எஸ்ஐ உணவு பாதுகாப்புத்துறை, அவங்கள்ட்டையும் நம்ம வந்து அனுமதி பெற்று ஒரு சான்றிதழ் பெற்றிருக்கணும். போல்ட்ரி ஃபார்மிங் பர்மிஷன், அதாவது கோழி பண்ணைக்கான அனுமதி. கோழி பண்ணையை வைக்கணும் அப்படின்னா வந்து ஏகப்பட்ட சட்டத்திட்டமெல்லாம் இருக்குது. நம்ம அரசாங்கம் வந்து அந்த ஒரு மற்றவங்களுக்கு எந்த ஒரு இடையூறும் பக்கத்தில் அருகில் இருக்கவங்களுக்கோ எந்த ஒரு இடையூறு வராமலோ இந்த வந்து அந்த அனுமதி பெற்றிருக்கணும். இதோட விரிவாக்கம் வந்து நம்ம பின்னாடி வரக்கூடிய பதிவுகளில் நம்ம பார்க்கலாம். ஆர்கானிக் ஃபார்மிங் சர்டிஃபிகேஷன், இயற்கை முறை விவசாயம். நம்ம செய்கிறது வந்து இயற்கை முறை விவசாயம் தானா, இல்லை இயற்கை முறை ரசாயன ரசாயன உரங்களை பயன்படுத்தி ரசாயன பூச்சிக்கொல்லி கொல்லிகளை பயன்படுத்தி நம்ம செய்கிறோமா, விவசாயம் பண்ணுறோமா அப்படிங்கிறதுக்கான ஒரு சர்டிஃபிகேட்டை நம்ம வாங்கணும். இந்த சட்டத்திட்டத்தை வந்து நம்மளுக்கு வந்து ரெண்டாயிரத்தில் கொண்டு வந்தது. ரெண்டாயிரம் ஆண்டு இது கொண்டு வந்த ஒரு அருமையான சட்டம்னே சொல்லலாம். நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம ஆர்கானிக் ஃபார்ம் தான், இயற்கை முறை விவசாயம் தான் பண்ணுறோம் அப்படின்னா எல்லாரும் இந்த சர்டிஃபிகேட்டை நம்ம கண்டிப்பாக வாங்கி வச்சுருக்கணும். பயோகேஸ் பிளான்ட் அப்ரூவல், இயற்கை எரிவாயு சான்றிதழ். இது வந்து கண்டிப்பாக நம்ம வந்து அரசாங்கத்திட்ட நம்ம கண்டிப்பாக இந்த சான்றிதழ் நம்ம பெற்றிருக்கணும். இயற்கை எரிவாயு வந்து இப்போ எல்லா இடத்துலையுமே நம்ம பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம். முன்னாடி வந்து அதை பார்க்குறதெல்லாம் வந்து ஒரு அரிதான விஷயம். இப்போ வந்து சின்ன சின்ன பிளான்ட்லாம் நிறையா பேர் வந்து வச்சு பயன்படுத்திட்டு வந்துட்டுருக்காங்க. இது வந்து நம்ம கண்டிப்பாக அரசாங்கத்தில் வந்து ஒரு அனுமதி பெற்றிருக்க வேண்டும். இதற்கு கீழே நிறைய சட்டத்திட்டமான சட்ட ரீதியான பிரச்சனைகளும் ஏகப்பட்டது இருக்குது. அதை வந்து நம்ம பின்னாடி வரக்கூடிய பதிவுகளில் நம்ம பார்க்கலாம்.
நாலாவது environmental and safety clearance consent to establish operate. அதில் வாட்டர் யூஸ் பர்மிஷன், நம்ம வந்து தண்ணி யூஸ் பண்ணுறோம், அதாவது நம்ம போர்வெல்லில் இருந்தாலும் போர்வெல்லேருந்து யூஸ் பண்ணாலோ, நம்ம சொந்த நிலத்துலேருந்து போர்வெல்லேருந்து யூஸ் பண்ணாலோ, இல்லை பொதுவாக நம்ம கவர்மெண்ட்டை பர்மிஷன் வாங்கி அவங்கள்ட்ட நம்ம தண்ணி யூஸ் பண்ணாலோ யூஸ் பண்ணுறதா இருந்தாலோ நம்ம வந்து அரசாங்கத்திட்ட நம்ம வந்து அது ஒரு பர்மிஷன் சர்டிஃபிகேட் வந்து வாங்கியிருக்கணும். அடுத்தது சேஃப்டி, ஃபயர் சேஃப்டி சர்டிஃபிகேட். நம்ம வந்து ஒரு பண்ணை அப்படின்னா பொதுவான எல்லா நம்ம இடத்துல எல்லாமே யூஸ் பண்ணுற பொருள் எல்லாமே வந்து எளிதாக தீப்பற்றக்கூடிய பொருட்களை தான் நம்ம யூஸ் பண்ணுவோம், நம்ம கண்டிப்பாக இருக்கும். அதனால் நம்ம வந்து ஃபயர் சேஃப்டி, ஃபயர் ஆனால் ஒரு நெருப்பு தீ பிடிச்சிருச்சுன்னா அதை அணைக்க அணைக்கிறதுக்கான எல்லா ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர், மணல், நம்ம வாடிலலாம் மணல் வச்சுருப்போம், நிறைய இடத்துல பார்த்துருப்போம். இப்போ வந்து ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் தனியாக ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் இல்லாமல் ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் பால்லாம் வந்துருக்கு. அந்த மாட்டம் பொருள் நம்ம ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் இந்த மாட்டம் தீயணைப்பானை நம்ம வச்சுருக்கிறோம். நம்ம வந்து ஒரு நெருப்பு அபாயம் தீப்பற்றக்கூடிய ஒரு அபாயம் தீப்பற்றிருச்சு அப்படின்னா அதை அணைக்கக்கூடியான எல்லா பொருட்களும் எங்களிடம் இருக்கிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு சர்டிஃபிகேட், சேஃப்டி சர்டிஃபிகேட் வந்து நம்ம ஒன்று அரசாங்கத்தில் வாங்கியிருக்கணும்.
அஞ்சாவது நம்ம பார்க்குறது financial document, bank account in form அல்லது என்டிட்டிஸ் நேம்ஸ். அதாவது எப்படின்னு அதாவது என்னென்னா பண்ணையாளர் பெயரிலோ அல்லது பண்ணை பெயரிலோ நம்ம வந்து ஒரு நம்ம பண்ணையிலேருந்து நம்ம வந்து வர்த்தகம் பண பரிமாற்றம் செய்கிறோம், பணம் நம்ம வாங்குகிறோம் கொடுக்குறோம் அப்படிங்கிறத வந்து அதை அதுக்கான ஒரு அக்கௌண்ட் நம்ம ஓப்பன் பண்ணணும். அது வந்து ஒன்று பண்ணை பெயர், நம்ம என்ன பண்ணை பேர் வச்சுருக்கோமோ, எக்ஸாம்பிளாக வந்து நம்ம வந்து முத்தமிழ் ஒருங்கிணைந்த பண்ணை அப்படின்னு வச்சுருக்கோம்னு வச்சுக்கோங்க. அந்த முத்தமிழ் ஒருங்கிணைந்த பண்ணைன்னு சொல்லிட்டு அந்த பண்ணை பேரில் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த பண்ணையின் உரிமையாளர், நம்ம ஏற்கனவே நம்ம ஃபஸ்ட்லேயே நம்ம பார்த்துருப்போம் லேண்ட் டாக்குமெண்ட், அதில் வந்து நம்ம உரிமையாளர் சான்றிதழ் வச்சுருப்போம் பார்த்தீங்களா? அந்த உரிமையாளர் சான்றிதழில் யார் பெயர் இருக்கிறதோ அவங்க பெயரில் நம்ம வந்து ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கணும். இது வந்து ரொம்ப முக்கியமானது.
அடுத்தது project report and farm plan. அதாவது நம்ம வச்சிருக்க பண்
பண்ணை எந்த வகையான பண்ணை, அதாவது எவ்வகையான பண்ணை, அந்த பண்ணையோட திட்டம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம வந்து என்ன வகையான பண்ணை, கோட் ஃபார்ம், டெய்ரி ஃபார்ம், இந்த மட்டும் ஏதாச்சும் கோழி பண்ணை, இந்த மாதிரி தனித்தனியாக பண்ணையாக வச்சுருக்கோமா, இல்லை ஒருங்கிணைந்த பண்ணையாக வச்சுருக்கோமா அப்படிங்கிறது பற்றியும், அதில் வந்து நம்ம வந்து இப்போ டெய்ரி ஃபார்ம் வச்சுருக்கோம் அப்படின்னா பால் மட்டும்தான் உற்பத்தி பண்ணி நம்ம சேல்ஸ் பண்ணுறோம், இல்லை அதை மாதிரி கூட்டி தயிராக உற்பத்தி பண்ணி சேல்ஸ் பண்ணுறோம், இல்லை அதை நெய்யாக உருக்கி நாங்கள் நெய்யை ரெடி பண்ணி நாங்கள் சேல்ஸ் பண்ணுறோம். நம்மளோட பண்ணை திட்டங்கள், நம்ம என்ன வகையான பண்ணை, அந்த பண்ணையில் என்ன முறையான நம்ம திட்டங்கள் வச்சுருக்கோம், என்ன முறையில் சேல்ஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத பற்றின ஒரு டாக்குமெண்ட் நம்ம ரெடி பண்ணி அதை அரசாங்கத்துக்கு ஒப்படைக்கணும், சப்மிட் பண்ணி வச்சுருக்கணும். அதோட நகல் நம்ம ஒரிஜினலு அவங்கள்ட்ட சப்மிட் பண்ணுவோம், அதோட நகலும் நம்ம வந்து வச்சுருக்கணும்.
பேப்பர்ஸை நம்ம கண்டிப்பாக நம்ம வச்சுருக்கணும் கையில். மானியம், அரசாங்கத்திட்டேருந்து குறிப்பிட்ட அளவுக்கு மானியம் வாங்கி நம்ம பண்ணை அமைச்சிருக்கோம். அப்படி இல்லை நம்ம வந்து ஒரு பேங்க்கில் லோன் வாங்கி இந்த பண்ணையை வச்சுருக்கோம் அப்படிங்கிறக்கான அந்த ஒரு பேப்பர் நம்ம டாக்குமெண்ட்லாம் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, லோன் வாங்கின டாக்குமெண்ட்ஸ்லாம், அந்த டாக்குமெண்ட் எப்போதுமே நம்ம கையில் இருக்கணும், மிஸ் ஆகிடக்கூடாது. அது ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்து சப்சிடி அப்ளிகேஷன் ஃபார்ம். இதுதான் நம்ம முன்னாடி ஒரு லோன் பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த இதுலேயே தான் இதுவும் வரும். ஆனால் இது கொஞ்சம் வித்தியாசமானது. இது வந்து மானியம் மட்டும், அது வந்து நம்ம வந்து கடனோட சேர்த்து இப்போ பேங்க்கில் வாங்குற கடனும், இது வந்து சப்சிடி மானியம் பெற்றிருந்தால் மட்டும்தான். அதாவது மானியம் எடுத்துக்காட்டு சொல்லணும்னா பிஎம் கிசான், நபார்ட், அப்போ அந்த போன்ற திட்டங்களில் வந்து நம்ம வந்து விண்ணப்பிச்சிருப்போம் பார்த்தீங்களா, அந்த படிவம், விண்ணப்ப படிவம் வந்து நம்ம கையில் இருக்கணும். விண்ணப்பம் சேங்ஷன் ஆன படிவமும் நம்ம கையில் இருக்கணும்.
ஆறாவதாக பார்த்தோம்னா labour and animal welfare compliance. அடுத்து பார்த்தோம்னா லேபர் ரிஜிஸ்ட்ரேஷன். குறிப்பிட்ட தொழிலாளர்களை பணியமர்த்திக்கலாம். அதற்கு மேலே குறிப்பிட்ட தொழிலாளருக்கு மேலே நம்ம பணி அமர்த்துகிறோம், ஒரு தொழிலாளர்கள் நமக்கு வேணும், லேபர்ஸ் வேணும், அவங்கள வந்து நம்ம வேலைக்கு வச்சுக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அரசாங்கத்திடம் அனுமதி பெற்றிருக்கணும். அரசாங்கத்துக்கு நம்ம தெரிவி தெரியப்படுத்தியிருக்கணும், இத்தனை வேலையாட்களை நான் வந்து பணியமர்த்தி வேலை வாங்குகிறேன், அவங்களோட அவங்களோட உழைப்புகளை நான் எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற ஒரு சட்டி சான்றிதழும் அனுமதியும் அவங்களுக்கு தெரிவித்து இருக்கணும் நம்ம. இது வந்து இதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அடுத்தது அனிமல் வெல்ஃபேர் போர்டு என்ஓசி. பெரிய அளவிலான விலங்குகள், அதாவது மாடு, நம்ம மாடுகளை வச்சுக்கலாம். மாடுகளை வச்சு நம்ம வந்து பண்ணை வச்சுருக்கோம். இப்போ வந்து வெளி மாநிலங்களிலிருந்து ஒட்டகமெல்லாம் இறக்கி பண்ணையை நடத்திட்டு இருக்காங்க. இந்த மட்டும் பெரிய அளவிலான விலங்குகளை வச்சோ இல்லை பெரிய முறையிலான ஒரு பண்ணையை வச்சோ நம்ம நடத்துகிறோம் அப்படின்னா வந்து என்ஓசி கவர்மெண்ட்டில் அனிமல் வெல்ஃபேர் போர்டில் நம்ம வந்து பதிவு பண்ணி அவங்கள்ட்ட வந்து தகுதிச் சான்றிதழ் நம்ம வாங்கியிருக்கணும்.